அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணிப்பதியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் மீண்டும் இன்றைய தினம் ஆறாம் கட்ட கைதிகள் பணைய கைதிகள் விடுதலை இடம்பெற்றிருக்கின்றது. ஏற்கனவே 5 கட்டங்களில் ஹமாஸ் இயக்கம் போர் நிறுத்தத்தின்படி கைதிகளை விடுவித்து வந்த போதிலும் இஸ்ரேல் பணைய கைதிகள் விடுதலை ஒப்பந்தத்தை சரியாக கடைபிடிக்கவில்லை என தெரிவித்து இம்முறை பணைய கைதிகள் விடுதலையை நிறுத்தி வைப்பதாக வெளியிட்ட அறிவிப்பு மிகப்பெரிய பதற்றத்தை காசாவிலும் காசா கடந்து மத்திய கிழக்கிலும் உலகரங்கிலும் ஏற்படுத்தியிருந்தது. அதனை அடுத்து பல்வேறுபட்ட தரப்புகள் நடத்திய பேச்சுவார்த்தையை அடுத்து இன்று மீண்டும் சுமூகமான முறையில் பணைய கைதிகளின் விடுதலை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பணைய கைதிகள் விடுதலையில் இதுவரை இல்லாத ஒரு முக்கிய விடயத்தை ஹமாஸ் இயக்கம் செய்திருக்கின்றார்கள். அது என்ன? அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது ஹமாஸ் இயக்கத்தினரால். இது சார்ந்த முக்கிய தகவல்களை இன்றைய காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின் 6வது பரிமாற்றத்தின் அடிப்படையில் அல்கசாம் படையினையும் அல்குட்ஸ் படையினையும் இணைந்து 3 இஸ்ரேலிய பணைய கைதிகளை, ஆண் பணைய கைதிகளை இன்றைய நாளில் விடுவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக கான்ஜுனிஸ் பகுதியில் அல்கசாம் அல்குட்ஸ் படை வீரர்கள் அணிவகுத்து நிற்க கைதிகள் அங்கு மேடையில் அவர்கள் உரையாற்ற அனுமதிக்கப்பட்ட பின்னர் சர்வதேச சிற்றிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக மத்தியஸ்தர்களின் உடைய அர்ப்பணிப்புக்கிணங்க இந்த விடுதலையை தாங்கள் தாமதப்படுத்தாமல் செய்திருப்பதாக அவர்கள் ஒரு செய்தியை கூறியிருக்கின்றார்கள். அதாவது கத்தார் எகிப்து கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் கத்தார் எகிப்தின் உடைய நாடுகளினுடைய கோரிக்கைக்காகவே நாங்கள் இதை விடுதலை செய்திருக்கின்றோம், இஸ்ரேல் அமெரிக்காவின் மிரட்டல்களுக்காக அல்ல என்பதை தெளிவாக இன்றைய நாளில் அல்கசாம் படைப்பிரிவினுடைய பேச்சாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏனெனில் சனிக்கிழமைக்குள் பணைய கைதிகளை விடுதலை செய்யாவிட்டால் மிகப்பெரிய போர் வெடிக்கும், நாங்கள் மீண்டும் காசாவில் தாக்குதலை தொடங்கி விடுவோம். மொத்தமாக இதன் ஒருபடி மேலே சென்று ட்ரம்ப் சனிக்கிழமைக்குள் மொத்தமாக படிப்படியாக விடுதலை செய்யக்கூடாது, மொத்தமாக பணைய கைதிகளை ஹமாஸ் இயக்கம் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்று தெரிவித்த கருத்துக்கள் மிகப்பெரிய அளவிலான பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இன்று ஹமாஸ் அதற்கு ஒரு பதில் சொல்லியிருக்கின்றார்கள். நாங்கள் இறங்கி வந்தது கத்தாருக்காக, எகிப்துக்காக, அவர்கள் இந்த மத்தியஸ்தத்தில் கொண்டிருக்கும் ஈடுபாட்டுக்காக, இஸ்ரேல் அமெரிக்காவின் மிரட்டல்களுக்காக அல்ல என்ற ஒரு செய்தியையும் ஹமாஸ் என்று தெரிவித்திருக்கின்றார்கள். அதே போல மனிதாபிமான அடிப்படையில் இந்த போர் நிறுத்தம் முறிவடையாமல் இருப்பதற்காக நெறிமுறையின் அடிப்படையில் நாங்கள் அவர்களை விடுவித்திருக்கின்றோம். எனவே இந்த ஒப்பந்தத்தில் சொன்னபடி இஸ்ரேல் காசாவுக்குள் மனிதாபிமான உதவிப் பொருட்கள், சுகாதார உதவிப் பொருட்கள், உதவி லாரிகள் தங்கு தடையின்றி செல்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும். இதற்காக நாங்கள் காத்திருக்கின்றோம் என்று ஒரு தெளிவான செய்தியை ஹமாஸ் இயக்கம் இன்றைய நாளில் வெளியிட்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதிலும் குறிப்பாக இந்த பணைய கைதிகள் விடுதலையில் ஒரு அனைவரும் கூறக்கூடிய ஒரு ஆறுதலான விடயம் பார்க்கும்போது தெரிகின்றது. கடந்த பணைய கைதிகள் விடுதலையில் அங்கிருந்த பணைய கைதிகளின் உடல்நிலை சற்று அவர்கள் நலிந்தவர்களாக ஒரு மெலிந்த தோற்றத்தில் காணப்பட்டார்கள். ஆனால் இம்முறை விடுதலை செய்யப்பட்ட 3 பேரும் ஆரோக்கியமிக்க நபர்களாக நல்ல தேக ஆரோக்கியத்துடன் விடுதலையானமையும் அங்கிருந்த வீடியோ பதிவுகளில் தெளிவாக காணக்கூடியதாக இருந்தது. நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம், காசா முழுவதும் அங்கு உணவுக்கு தடை, மருந்துக்கு தடை, சுகாதார பொருட்கள் செல்லக்கூடாது, மக்களுக்கு தேவையான குடிநீரை கூட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு துண்டித்த போது பல பகுதிகளில் ஆங்காங்கே பணைய கைதிகளை வைத்திருந்த போது சில இடங்களில் காசா குடிமக்களுக்கே ஹமாஸ் போராளிகளுக்கே உணவில்லாத நிலையை கூட அவர்கள் அனுபவித்ததாக சொன்னார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது அங்கு அவ்வாறான ஒரு சிக்கலான பிரதேசத்தில் சிக்கிக் கொண்டவர்களாக கடந்த தடவை அந்த 3 பேர் இருந்திருக்கலாம். அங்கு காசா மக்கள் எவ்வாறான பட்டினியை எதிர்கொண்டார்கள் என்பதை அவர்கள் மூலம் உலகம் பார்த்திருக்கலாம் என்ற விடயங்களை தெரிவித்திருந்தோம். ஆனால் இன்றைய தினம் இவர்கள் வேறு பகுதிகளில் தங்க வைக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது ஏற்கனவே தங்களுடைய போராளிகளுக்காக வைக்கப்பட்டிருந்த கூடிய உணவு மருந்து வசதிகளிலிருந்து அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தோடு எவ்வாறு கைது செய்யப்பட்டார்களோ அவ்வாறு வெளியேறியதை காணக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கம் 6வது பணைய கைதிகள் விடுதலையில் ஒரு மிக முக்கியமான விடயமாக அல்கசாம் அல்குட்ஸ் படையணிகள் இணைந்து இந்த பணைய கைதிகள் விடுதலையை செய்திருந்தார்கள். அதே போல அல்-அக்ஷா மசூதி மற்றும் பாலஸ்தீன பிரதேசத்தை அந்த விழா மேடையில் அமைக்கப்பட்ட பணைய கைதிகள் விடுதலை மேடையில் அமைக்கப்பட்ட பேனர்களில் தெளிவாக அல்-அக்ஷா மசூதி சுற்றி இருக்கக்கூடிய பாலஸ்தீன பிரதேசம், அதில் மக்கள் நெருக்கமாக இருக்கக்கூடிய விடயம் தெளிவாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அதே போல உயிரிழந்த ஹமாஸ் முக்கிய தளபதிகளின் உடைய புகைப்படங்கள் அடங்கிய ஒரு பதாகையும் அதற்கு சமாந்திரமாக அங்கே இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதில் குறிப்பாக காசா மீதான தாக்குதல் திட்டத்தை நிராகரிப்பதையும் எதிர்ப்பினுடைய வலிமையை வலியுறுத்தியும் பதாகைகளில் முக்கியமான பல விடயங்களை அவர்கள் எழுதியிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமல்ல, இன்றைய நாளில் ஒரு மிக முக்கியமான விடயம் ஏனைய பணைய கைதிகள் விடுதலையில் இல்லாத ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது. அல்கசாம் படையணிகள், அல்குட்ஸ் படையணிகள் வழக்கமானவர்களுடைய இயக்கத்தினுடைய சீருடைகளை அணிந்து வந்தபோது பல சிறப்பு உயரடுக்கு வீரர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தின் உடைய சீருடை மற்றும் அவர்களுடைய துப்பாக்கிகள், ஆயுதங்கள், உபகரணங்களை அணிந்த அல்கசாம் படைப்பிரிவின் உடைய போராளிகளின் தோற்றம் அங்கு பார்ப்போரை அதிசயக்க வைத்திருக்கின்றது. ஏனெனில் திடீரென இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய சீருடையில் அங்கு அவர்கள் வந்தபோது அதில் தூர பார்க்கின்ற பொழுது அது இஸ்ரேலிய இராணுவமா அல்கசாம் படையினரா என்று தெரியாத அளவுக்கு கச்சிதமாக அந்த உடை, அவர்களுடைய உபகரணம் அணிந்த போராளிகள் தலையில் மட்டும் ஹமாஸ் இயக்கத்தினுடைய பட்டி அணிவிக்கப்பட்டிருந்ததால் அதை இனங்காணக்கூடியதாக இருந்தது. அவர்கள் வந்திருந்தார்கள். அது குறிப்பாக அக்டோபர் 7, 2023 ஆண்டு அல்-அக்ஸா ஃப்ளட், அல்-அக்ஸா வெள்ளம் நடவடிக்கையின் போது அவர்கள் இஸ்ரேலுக்குள் கைப்பற்றிய இராணுவத்தினுடைய சீருடைகள், இராணுவ உபகரணங்கள், இராணுவத்தினுடைய துப்பாக்கிகள், ஏன் அக்டோபர் 7 கைப்பற்றப்பட்ட இராணுவத்தினுடைய வாகனங்களை கூட பயன்படுத்தி இருந்தார்கள் இந்த கைதிகளின் விடுதலையில் என்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு ஒரு செய்தியை சொல்வதைப் போல, தாங்கள் நடத்திய தாக்குதலை ஒரு சிம்போலிக்காக அவர்கள் ஒரு எச்சரிக்கை செய்வதைப் போல அக்டோபர் 7ஆம் தேதி கைப்பற்றி இருக்கக்கூடிய சீருடைகளை அணிந்தவாறு உபகரணங்களை கொண்டு வந்து அவர்கள் தாங்கள் ஒரு முழுமையான இஸ்ரேல் இராணுவத்தினரை போல ஒரு தோற்றத்திலே அதை விடுதலை செய்திருக்கின்றார்கள். இது மறைமுகமாக பல செய்திகளை இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் கூறியிருக்கின்றது. இஸ்ரேல் இராணுவத்தினுடைய சீருடைகளை அணிந்து அவர்கள் வந்தாலும் கூட ஹமாஸ் இயக்கத்தினுடைய சித்தாந்தத்தை அங்கு ஒழிக்க முடியாது என்பதை அவர்கள் ஒரு வேறு விதத்தில் காண்பித்திருக்கின்றார்கள். மற்ற விடயம், இவ்வளவு போர்க்களத்துக்கு மத்தியிலும் தாங்கள் கைப்பற்றிய வாகனங்கள் முதல் அத்தனையும் தங்களிடம் பாதுகாப்பாக இருக்கின்றது. ஹமாஸ் இங்கே முழுமையாக செயற்பட்டு வருகின்றது என்ற செய்தியையும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பாலஸ்தீன ஊடகத்தலங்கள் குறிப்பாக 3 இஸ்ரேலிய கைதிகள் ஒப்படைத்த இடத்தில் குறிப்பாக காசா மக்கள் திரண்டு அல்கசாம் படைக்கு ஆதரவாக, அல்குட்ஸ் படைக்கு ஆதரவாக கோஷங்களை எழுப்பக்கூடிய காட்சிகளையும் அல் ஜசீரா அரபி தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கின்றார்கள். அங்கு திரண்ட மக்கள், குறிப்பாக பெண்கள் கூட்டத்தினர் கூட, இது எதிர்ப்புக்கு கிடைத்த வெற்றி, அல்கசாமுக்கு கிடைத்த வெற்றி, அல்குட்ஸுக்கு கிடைத்த வெற்றி என்று கோஷங்களை இடுவதை அந்த ஒப்பந்தத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நேரத்தில் அல்கசாம் படைப்பிரிவின் ஒரு போராளி அங்கிருந்த கைதியிடம் ஒரு மணி நேர கண்ணாடியை கொடுத்தார். நேரம் ஓடிக்கொண்டிருக்கின்றது என்று எழுதப்பட்ட ஒரு மணி நேர கண்ணாடி ஒன்றை அவருக்கு பரிசாக கொடுத்திருப்பதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதனுடைய கருத்து, சனிக்கிழமைக்குள் பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என ஹமாஸ் இயக்கத்திற்கு கெடு வைத்திருந்தார் ட்ரம்ப். ஆனால் இவர்கள், நாங்கள் தான் உங்களுக்கு கெடு வைத்திருக்கின்றோம், நேரத்தை வீணடிக்காமல் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சரியாக கடைபிடியுங்கள், நேரத்தை வீண் விரயம் செய்ய வேண்டாம் என்பதை மறைமுகமாக ட்ரம்புக்கும் நெதன்யாகுவுக்கும் சொல்வதைப் போல நேரம் ஓடிக்கொண்டிருக்கின்றது எழுதப்பட்ட மணி நேர கண்ணாடியை இஸ்ரேலிய கைதியின் கைகளில் கொடுத்திருக்கின்றார்கள். அதனுடைய முக்கியமான கருத்து, இஸ்ரேலிய பணைய கைதிகளை முழுமையாக விடுதலை செய்வதற்கான நேரம் குறுகியதாக இருக்கின்றது, நேரத்தை வீணடிக்காமல் நீங்கள் இந்த கைதிகள் ஒப்பந்தத்தை சரியான முறையில் நிறைவேற்றுவதற்கு நீங்கள் தயாராக இருங்கள் என்ற ஒரு செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அதேபோல விடுவிக்கப்பட்ட 3 கைதிகளும் இராணுவம் மற்றும் உளவுத்துறையினரால் பொறுப்பேற்று தற்போது அவர்கள் இஸ்ரேலில் அவர்களுடைய உறவினர்களிடம் சென்றடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த காணொலியை நாங்கள் பதிவேற்றும் நேரத்தில் அவர்கள் நிச்சயமாக அந்த இஸ்ரேலிய பணைய கைதிகள் தங்களுடைய உறவினர்கள் வீடுகளில் சென்றடைந்திருப்பார்கள் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த பணைய கைதிகள் அனைவரும் இஸ்ரேலிய இராணுவத்தினரால் பொறுப்பேற்கப்பட்டு பணைய கைதிகளின் உறவினர்களிடம் கொண்டு சேர்ப்பதான செய்திகள் வெளியாக இருந்த சூழ்நிலையில் தற்போது அவர்கள் இந்த காணொலி வெளியாக நேரத்தில் நிச்சயமாக வீடுகளில் சென்றடைந்திருப்பார்கள் என்பதுதான் எங்களுடைய நம்பிக்கையாக இருந்தது. இது ஏற்கனவே சொன்னபடி நல்ல நிலையில் இவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதாக இஸ்ரேலிய மருத்துவமனை இவர்களை பரிசோதனை செய்த பின்னர் முக்கியமான தகவலை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் இஸ்ரேல் சிறைகளில் இருந்து விடுவிக்கப்பட்ட கைதிகள் முக்கியமாக ஒரு விடயத்தை தெரிவித்திருந்தார்கள். நாங்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த பகுதி எங்களுக்கு சரியாக தெரியாத போதும் மிக கடுமையான தாக்குதல்களை அங்கு இஸ்ரேலிய இராணுவ விமானங்களும் பீரங்கிகளும் நடத்தி கொண்டிருப்பதை நாங்கள் தெளிவாக உணர்ந்திருந்தோம். சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும் வெடிச்சத்தங்களும் பீரங்கி சத்தங்களும் விமான குண்டுவீச்சு சத்தங்களுமாக இருந்தன. ஆனால் இந்த ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் கூட எங்களை பாதுகாத்து மீண்டும் திருப்பி அனுப்பக்கூடிய அல்கசாம் படைகளுக்கு நன்றி என்று ஒரு வசனத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேலிய தாக்குதலில் பல பணைய கைதிகள் கொல்லப்பட்டிருந்த போதிலும் கூட சிலரை ஆவது அவர்கள் மிகுந்த சிரத்தை எடுத்து காப்பாற்றி இருக்கின்றார்கள். அதை அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போல ஒரு பணைய கைதி விடுதலை செய்யப்படுவதற்கு முன்பு அங்கு அவர் காசா கரையிலே மீன்பிடித்து கொண்டிருப்பது மற்றும் அங்கு சகஜமாக நடமாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீடியோ பதிவுகள் அடங்கிய காணொலியையும் அல்குட்ஸ் படைப்பிரிவு தங்களுடைய தளத்திலே வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் அந்த வீடியோ பதிவை நீங்கள் வெளியிட்டால் இஸ்ரேலுக்குள் அவர்களுக்கு ஆபத்துக்கள் ஏற்படலாம் என அவர்களுடைய உறவினர்கள் அல்குட்ஸ் படைப்பிரிவிடம் கோரிக்கை விடுத்திருப்பதான செய்திகளும் வெளியாக இருந்தன. எது எவ்வாறு இருப்பினும் இஸ்ரேலின் உடைய மிக கடுமையான தாக்குதல்களுக்கு மத்தியிலும் அவர்கள் ஹமாஸ் இயக்கத்தினரால் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வெளியேறி இருக்கின்றோம் என்ற தகவலை அவர்கள் அதிர்ச்சியோடு தெரிவித்திருப்பதுடன் அல்கசாமுக்கு நன்றிகளையும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனைய பணைய கைதிகளையும் விடுதலை செய்வதற்குரிய நடவடிக்கைகளை இஸ்ரேல் விரைந்து மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் அந்த 3 பேருடைய கோரிக்கையாகவும் இருக்கின்றது. இந்த நிலையில் ஹமாஸ் இயக்கம் இந்த கைதிகள் விடுதலையின் இறுதியில் ஹமாஸ் இயக்கத்தினுடைய செய்தி தொடர்பாளர் அபு ஐதா அவருடைய செய்தியை ஒரு போராளி உரையாற்றுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விடயத்தை குறிப்பிடுகின்றார். காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றப் போகின்றோம், முற்றுமுழுதாக காசாவை மீண்டும் நாங்கள் கட்டியமைக்கப் போகின்றோம் என ட்ரம்ப் குறிப்பிட்டது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. அது தொடர்பான பல விடயங்களை நாங்கள் பேசியிருந்தபடியால் அந்த விடயத்தில் விரிவாக செல்லவில்லை. அதற்கு பதிலளிக்கும் விதமாக ஜெருசலேமை தவிர வேறு எந்த இடம்பெயர்வும் இனி இங்கே கிடையாது என ஹமாஸ் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக ஜெருசலேம் மற்றும் அல்-அக்ஸா மசூதியின் படங்களும் அங்கு அதிக எண்ணிக்கையிலான பாலஸ்தீனர்கள் இருக்கக்கூடிய படங்களையும் அவர்கள் வெளியிட்டிருப்பதுடன் குறிப்பாக தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், ஜெருசலேமை விட எந்த இடம்பெயர்வும் கிடையாது என்றால், ஜெருசலேம் குறிப்பாக பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமான பிரதேசம். அங்கு இவர்கள் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலியர்களும் குடியேற்றவாசிகளும் இராணுவத்தினுடைய ஆதரவுடன் அங்கு குடியேறி இருக்கின்றார்கள். எனவே ஜெருசலேமை விட்டு, அல் அக்ஸா மசூதியை விட்டு இவர்கள்தான் வெளியேற வேண்டுமே தவிர காசாவிலிருந்து பாலஸ்தீனர்கள் கிடையாது என்பதை தெளிவாக ஜெருசலேமை தவிர வேறெந்த இடம்பெயர்வும் இல்லை என்ற ஒரு செய்தியை ட்ரம்புக்கும் நெதன்யாகுவுக்கும் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இந்த எதிர்ப்பு, இந்த அல் அக்ஸாவை, ஜெருசலேமை, பாலஸ்தீனத்தை பாதுகாப்பதற்காக இன்னும் பல மடங்காக மக்களினுடைய ஆதரவுடன் வலிமை பெற்றிருப்பதான ஒரு செய்தியையும் அவர்கள் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்கின்றார்கள். அவருடைய உரையில் அதை அரபியில் உரையாற்றிய அந்த உரைகள் தெளிவாக அல் ஜசீராவில் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, குறிப்பாக ஆறாவது பணைய கைதிகள் விடுதலை ஏனைய கைதிகள் விடுதலையை விட ஒரு அமைதியான முறையில் மிகவும் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட ரீதியில் நடைபெற்று முடிவடைந்திருக்கின்றது. கடந்த முறைகளைப் போல அவசர அவசரமாக அவர்கள் கொண்டு வரப்பட்டு கூட்டத்தினர் முண்டியடித்து அது மிக சிக்கலான சில நிலைமைகள் ஏற்பட்டிருந்தது. ஆனால் அவற்றையெல்லாம் விட தெளிவாக மேடைக்கு கொண்டு வரப்பட்டு அவர்கள் உரையாற்றி வைக்கப்பட்டு செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டார்கள். மிகவும் ஒரு அமைதியான ஒரு ஒப்படைப்பாக இந்த ஒப்படைப்பு காணப்படுகின்றது. இந்த நிலையில்தான் இந்த 3 பணைய கைதிகளுக்கு ஈடாக குறிப்பாக பாலஸ்தீன கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. 378 பாலஸ்தீன கைதிகள் இன்றைய தினம் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பாலஸ்தீன கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அவர்கள் அனைவரும் ரம்லாவை வந்தடைந்திருப்பதாகவும் அங்கு அவர்களுக்கு மக்கள் மிகப்பெரிய அளவிலான வரவேற்பை கொடுத்து ஆறத்தழுவி கட்டித்தழுவி வரவேற்றிருக்கின்றார்கள், தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இந்த 3 பாலஸ்தீன மன்னிக்க வேண்டும், 3 இஸ்ரேலிய கைதிகளுக்கு பதிலாக விடுதலை செய்யப்பட்ட இந்த பாலஸ்தீன கைதிகளில் பலருடைய உடல்நிலை மிக மோசமானதாக காணப்படுவதான ஒரு தீரமான செய்தியும் வெளியாக இருக்கின்றது. இஸ்ரேலிய இராணுவத்தினரால் சிறை காவலர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு மிக மோசமாக சித்திரவதை செய்யப்பட்டு மருத்துவ வசதிகள் மறுக்கப்பட்டு மிக மிக துன்புறுத்தப்பட்ட காயங்களுடன் பல கைதிகள் விடுதலையான உடனேயே அவர்கள் ரம்லாவிலிருந்து மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. விடுதலை செய்யப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக கூட அவர்கள் கொடூரமாக தாக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று அவர்கள் துயரத்தோடு அல் ஜசீரா தொலைக்காட்சியிடம் தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே ஒருபுறம் காசாவில் மிகப்பெரிய குண்டுவீச்சுக்கள் மத்தியிலும் அந்த பணைய கைதிகளை மிகவும் பாதுகாத்து ஹமாஸ் திருப்பி அனுப்பியிருக்கின்றார்கள். ஆனால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட பாலஸ்தீனர்களை, குறிப்பாக பெண்கள் உட்பட பலரை மிக கொடூரமான முறையில் அடித்து சித்திரவதை செய்து உடல் உள ரீதியான சித்திரவதைகளை மேற்கொண்ட பின்னர் இஸ்ரேல் மீண்டும் அனுப்பியிருக்கின்றார்கள் என்பது மிகப்பெரிய இடைவெளியையும் இரண்டு பக்கத்திலும் இருக்கக்கூடிய வேறுபாட்டையும் இங்கே காட்டுகின்றது. இதை குறிப்பாக ஜனநாயகம் குறித்தும் மனித உரிமைகள் குறித்தும் கைதிகளின் உரிமைகள் குறித்தும் பேசக்கூடிய நாடுகள் அமைப்புகள் கவனத்தில் எடுப்பார்களா என்ற கேள்விகளோடு இந்த காணொலி பதிவு தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. இந்த காணொலியின் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் குரூப் Akilam மீடியா நண்பர்கள் என்ற குழுமத்தில் நீங்கள் அனைவரும் இணைந்து கொள்வதனூடாக உடனுக்குடன் தகவல்களை வழங்கக்கூடிய எங்களுடைய அனைத்து உலக செய்திகள் சேனல்களில் வரக்கூடிய செய்திகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற அன்பான தகவலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.